கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷிதமாக இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நாம் கடந்த சில வாரங்களாக தேவனுடைய மகத்துவமான சத்தியங்களை நாம் கேள்வி பதில்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கும் நாம் பொக்கிஷமான சத்தியங்களை நாம் தியானிக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த வாரம் நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா, israel ஜனங்கள் எப்படி செங்கடலை கடந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தின் சாட்சி மூலமாக என்ன பண்ணியிருந்தோம்னா பார்த்துருந்தோம். ஸோ அவங்க செங்கடலை கடந்து வந்ததுக்கப்புறம் மோசே என்ன பண்ணுவார்னா பாட்டு பாடுவார். ஸோ இது எதற்கு அடையாளமாக இருக்குது, இதை குறித்து சொல்ல முடியுமா?
ரொம்ப நல்ல கேள்வி தான் பிரதர். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து பா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, israel ஜனங்களும் இந்த மோசே என்ன பண்ணுறாங்கன்னா சிவந்த சமுத்திரத்தை கடந்து வராங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, எகிப்திலேருந்து ஒரு விடுதலை கிடைக்குது. அங்கே ஒரு மரணத்திலேருந்து விடுதலை கிடைத்தனால மோசே என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு விடுதலையின் பாட்டு, ஒரு விக்டரியை அடையாளப்படுத்துறாரு. ஓகேவா? ஸோ இதை எதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அங்கே மோசே வந்து தேவனுடைய மகத்துவங்களை பார்க்குறாரு. அந்த சிந்தனையோட இணைந்து அவர் என்ன பண்றாருன்னா அந்த பாட்டா அவர் பாடுறாருன்றதை நம்ம இங்கே பார்க்குறோம். இதை தொடர்பாக வேதாகமத்தில் வேற எங்கேயாச்சும் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு வசனம் நம்ம வாசிக்கலாம் பாருங்களேன். வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு நம்ம வாசிக்கலாம்.
வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே.
ம் ஓகே. ஸோ இங்கே வந்து யார் பாடுறாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வசனம் பார்க்கும்போது ஜெயம் கொண்டவர்கள் இந்த பாட்டை பாடுறாங்க. இங்கே பார்க்கும்போது என்ன, இவங்க என்ன பாடுறாங்க? மோசேவுடைய பாட்டையும் ஆட்டுக்குட்டியாரனுடைய பாட்டையும். அப்போ அங்கே மோசே எதுக்கு பாடினாருன்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு வெற்றி அடையாளமாக அங்கே பாடுறாரு. அப்போ ஆட்டுக்குட்டியானோட பாட்டு. இப்போ ஆட்டுக்குட்டியானவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த முதலாம் வரிகளை ஏ நம்மளுடைய தேவனுடைய சிந்தனைகளை, திட்டங்களை, பிரமாணங்களை சரியாக என்ன பண்ணார்னா ஜெயமாக முடித்தார். ஸோ இந்த பாட்டையும் யார் பாடுறாங்கன்னா, இங்கே ஜெயம் பெற்றவர்கள் பாடினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்க எதுலேருந்து ஜெயம் பெறா பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த எகிப்தாகிய அந்த உலகத்தில் இருந்தும் அந்த மரணத்திலிருந்தும் ஜெயமாக விழுங்க போகிறாங்க. அது அடையாளமாக தான் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மோசே பாட்டையும் ஆட்டுக்குட்டியாரன் பாட்டையும் அவங்க பாடுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுங்களா பிரதர்?
புரிஞ்சிரு பிரதர், வேதத்துலேருந்து ரொம்ப அற்புதமாக எடுத்து சொல்லியிருந்தீங்க. Thank you brother.
சகோதரே, எனக்கு ஒரு கேள்வி சகோதரி. இப்போ மோசே அவர்கள் சிவந்த சமுத்திரத்திலிருந்து ஜனங்களை, israel ஜனங்களை வெளியே கொண்டு வர்றார். அப்படி வெளியே கொண்டு வரும்போது சூர் வனாந்திரத்தில் மூன்று நாள் என்ன இருக்குன்னா தண்ணீர் கிடையாம இருக்குது. அப்போ மாறா என்ற இடத்துக்கு போகிறாங்க. அந்த மாறா என்ற இடத்துக்கு போகும்போது அந்த தண்ணீர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசப்பாக இருக்குது. அப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. அப்போ அது மோசே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது தேவன் அவருக்கு சில உத்தரவு வழங்குகிறார். என்ன உத்தரவுன்னு சொல்லும் போது, நீ ஒரு மரத்தை வெட்டி அந்த தண்ணீர் மேலே போடு. தண்ணீரில் போட்ட உடனே அந்த தண்ணீர் எப்படி மாறிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரமாக மாறிச்சு. அப்படின்னா இந்த விஷயத்தில், அதாவது இந்த அற்புதத்தில் ஏதேனும் தேவனுடைய ரகசியமான திட்டங்கள், தெய்வீகமான ரகசியங்கள் இருக்கா பிரதர்?
பிரதர், நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ஒரு சம்பவத்தில் உண்மையாகவே தேவனுடைய ஒரு ஆச்சரியமான ஒரு மகத்துவம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க. கேள்வியிலே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா அங்கே நடந்த சம்பவத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஸோ நம்ம நேரம் என்ன பண்ணலாம்னா நம்ம பொருளுக்குள்ளே போயிடலாம்.
Yes brother,
இப்போது அந்த இடத்துல தண்ணீர் வந்து israel ஜனங்களுக்கு குடிக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்துச்சு. ஸோ அப்போ அது எதை அடையாளப்படுத்துதுன்னா israel ஜனங்களால் கை கொள்ள முடியாத நியாயப்பிரமாணத்தை அடையாளப்படுத்துது.
yes brother.
ஏன்னா இந்த நியாயப்பிரமாணம் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. மத்தேயு பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தெட்டாம் வசனத்துலேருந்து படிக்கலாம் பிரதர்.
மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் முதல். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
தொடர்ந்து படிங்க பிரதர், கடைசி வசனம்.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட முதலாம் வருகையில பார்த்து israel ஜனங்கள்கிட்ட சொல்கிறார், நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, என்னுடைய நுகம் எப்படி இருக்கும்?
லகுவா இருக்கும்.
லகுவாக இருக்கும். ஸோ ஏன் இந்த நியாயப்பிரமாணம் இந்த அளவு கடினமாக இருக்குது? அப்போ அப்படி இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நியாயப்பிரமாணத்தில் நீங்கள் ஒரு கற்பனையை ஒரு கட்டளை நீங்கள் மீறிட்டாலுமே மொத்த நியாயப்பிரமாணத்திலுமே மீறின மாதிரி ஆகிடும். எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு கடினமான சட்டத்திட்டங்கள்? படிக்கலாமா? ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனம்.
ரோமர் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஆகையால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது.
ஸோ நியாயப்பிரமாணம் வந்து ரொம்ப கடினமாக இருந்தாலுமே அது பரிசுத்தமானது தான். ஸோ அதில் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா தேவனுடைய நீதியான காரியங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த அளவுக்கு நியாயப்பிரமாணம் ரொம்ப கடினமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் தான் அங்கே பழைய ஏற்பாட்டு காலத்தில் என்னாச்சுன்னா அந்த தண்ணியில் என்ன பண்ணாங்க, ஒரு கட்டையை போட்டாங்க. ஸோ இதன் மூலியமா அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஏதுவாயிருச்சு, மதுரமாயிடுச்சு. ஸோ இதை பொருளில் வரும்போது எப்படி அடையாளப்படுத்தலாம்னா, அந்த மரம் எதை அடையாளப்படுத்துனா படிக்கலாம் பாருங்க வசனம், லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம்.
லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்றார்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு மரத்துக்கு ஒப்பமையாக பேசுகிறாரு. இன்னொரு வசனம் கூட நம்ம படிக்கலாம் பாருங்களேன், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்.
ஸோ அப்போ மரம்ன்றது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவன் அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது, அவருடைய வாழ்க்கை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இப்போ இந்த ஒரு இந்த ஒரு அவருடைய வாழ்க்கை, அவருடைய ஜீவன் பார்த்தீங்கன்னா அந்த நீ தேவனோட நீதியான காரியத்துக்குள்ளே சேரும்போது அதை கடைப்பிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. தேவனோட நீதியை நம்மளால் ரொம்ப ஈஸியாக என்ன பண்ண முடியுதுன்னா கடைப்பிடிக்க முடியுது. ஸோ இந்த ஒரு சம்பவத்தின் மூலம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கடினமாக இருந்த தேவனுடைய பிரமாணம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஜீவன் மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஈஸியாக அதை நம்ம செய்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்.
ரொம்ப அருமையாக புரிஞ்சுது பிரதர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தான் எல்லா கிருபைகளையும் நமக்கு தேவன் தரார் என்பதை இந்த ஒரு அற்புதத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் brother. Thank you brother.
Thank you.
Ah brother, நம்ம யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது அது லாஸ்ட் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வாசிக்கிறேன், பதினைந்து இருபத்தி ஏழு. பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். ஸோ இதில் வந்து பனிரெண்டு நீரூற்றுகள் எழுபது பேரிச்ச மரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதில் ஏதாச்சும் ஆவிக்குரிய மீனிங் இருக்குங்களா பிரதர்?
நிச்சயமா பிரதர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாடு காலத்தில் எழுதியிருக்கார். என்னென்னா, இவைகளின் பொருள் எல்லாம் யாரை பற்றினது அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றினதுன்னு சொல்லி வசனம் இருக்கும். ஸோ இங்கே பனிரெண்டு நீரூற்றுகள் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, ஆதிகால நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பனிரெண்டு அப்போஸ்தலர்களை அடையாளப்படுத்தும். ஏன் அப்படின்னா நீங்கள் வசனம் படிக்கலாம் பாருங்க, எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். அதற்கு
ஆ பார்த்தீங்களா பிரதர், அப்போஸ்தலர்கள் என்கிற அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த மூல உபதேசங்கள் எல்லாமே யாருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா நம்முடைய ஆதிகால பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் மூலமாக கட்டப்பட்டிருக்கு. இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நகரத்தின் மதிலுக்கு பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன.
பார்த்தீங்களா, பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன.
இந்த பனிரெண்டு அஸ்திபார கற்கள் எதை அடையாளப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பனிரெண்டு நீரூற்றாகிய பனிரெண்டு அப்போஸ்தலர்களை அடையாளப்படுத்துது. பார்த்தீங்களா பிரதர், எவ்வளவு ஆச்சரியமா பழைய ஏற்பாடு காலத்தில் பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் வரப்போறாங்க என்பதை ஒரு நிழலோட்டமாக காமிக்கப்பட்டிருக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பனிரெண்டு நீரூற்றுகள் எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் அடையாளப்படுத்தும். அப்படின்னா இந்த எழுபது பேரிச்ச மரங்கள் எதை அடையாளப்படுத்தும்? இந்த ஒரு கேள்வியை உங்களுக்கு நாங்கள் வைத்து விட்டு போகிறோம். தேவனுக்கு சித்தமானால் இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவனுக்கு சித்தமானால் நாம இன்னொரு நிகழ்ச்சியில இதற்கான பதிலை நம்ம ஷேர் பண்ணலாம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் பிதாவாகிய தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.